Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, என்ன செய்தார் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த சீரீஸினுடைய ஆறாவது நாள் இன்னைக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன செஞ்சிருக்கார் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி மதுரவாயல் தொகுதி அப்படின்னு தான் சொல்லணும். திருவள்ளூர் மாவட்டத்தில் 10 தொகுதிகள் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொகுதிகளில் ஒன்று மதுரவாயல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சென்னை மாநகரம் இருக்கு இல்லையா? ஸோ சென்னையினுடைய நுழைவு பகுதிகளில் ரொம்ப முக்கியமானது மதுரவாயல் தொகுதி. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு 2011 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மறுசீரமைப்பு பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா தொகுதியாக உருவெடுத்துருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ், எக்கச்சக்கமான தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட இன்னும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல பிரச்சனைகள் மதுரவாயலை சுற்றி இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ காரப்பாக்கம் கணபதி அவர் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதுரவாயல் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கார். ஸோ தொகுதி வந்துட்டு உருவானதுக்கு அப்புறமா அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்த மதுரவாயல் வந்துட்டு லாஸ்ட் எலெக்ஷனில் தான் திமுகவினுடைய கைகளுக்கு போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கணபதி இருக்கார் இல்லையா, அவர் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு மதுரவாயல் தொகுதியிலுடைய வாக்காளர்கள் எண்ணிக்கை என்ன, மதுரவாயல் தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதுரவாயலில் இருக்கக்கூடிய வாக்காளருடைய எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா ஓவராலாக 4,48,851 வாக்காளர்கள் வந்துட்டு இருக்காங்க. முதல்ல 2,26,245 ஆண் வாக்காளர்களும் 2,22,464 பெண் வாக்காளர்கள். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் பாலினத்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ஒரு 160 பேர் பக்கம் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ காரப்பாக்கம் கணபதி எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் எலெக்ஷன்ல, அதாவது 2021 எலெக்ஷன்ல வந்துட்டு 1,21,298 ஓட்டு அப்படின்றத வாங்கியிருந்தாரு. தன்னை எதிர்த்து போட்டியிட்டவரை விட வந்துட்டு பார்த்தோம்னா 31,721 ஓட்டுகள் வித்தியாசத்துல எம்எல்ஏவா ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். மதுரவாயல் தொகுதியை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம்னா எம்ஜிஆர் இருக்கார் இல்லையா, ஸோ தமிழக அரசியலில் வந்துட்டு தவிர்க்க முடியாத ஒருத்தர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட எம்ஜிஆர் அவருடைய வீடாக இருந்தாலும் சரி, சென்னையினுடைய தண்ணீர் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய போரூர் ஏரி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மதுரவாயல் தொகுதிக்குள்ளதான் வருது. ஸோ மதுரவாயல் தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சாலைகள் இருக்கு இல்லையா, ஸோ ரோடு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே மோசமடைஞ்சிருக்கு, அதை வந்துட்டு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறதா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த பாதாள சாக்கடை திட்டம் அப்படின்றது இருக்கு இல்லையா, ஸோ புதுசு புதுசாக என்னென்னமோ திட்டங்கள் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, புதுசு புதுசான வாக்குறுதிகள் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த பாதாள சாக்கடை திட்டம், அதை தாண்டி வந்துட்டு மெட்ரோ குடிநீர் திட்டம், மழைநீர் வடிகால் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல திட்டங்கள் இன்னும் கிடப்பிலேயே போடப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மதுரவாயல் டு துறைமுகம் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்கு வந்துட்டு பார்த்தோம்னா பறக்கும் சாலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த திட்டமும் வந்துட்டு பார்த்தோம்னா பல வருஷமாக இதோ வந்துடும் அதோ வந்துடும், மதுரவாயல் டு துறைமுகம் அந்த பறக்கும் சாலை இருக்கு இல்லையா, அதுக்கான வேலைகள் வந்துட்டு முடுக்கி விடப்பட்டிருக்கு. மறுபடியும் வேலைகள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பிச்சாச்சு, இன்னும் 6 மாசத்துல முடிஞ்சிடும், 1 மாசத்துல முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நியூஸ் தான் வந்துட்டு வந்துட்டு இருக்கே தவிர அது முடிஞ்சிருச்சா, மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சா, அதன் மூலியமா வந்துட்டு மக்கள் பயன் அடைஞ்சிருக்காங்களா அப்படின்றத மதுரவாயல் தொகுதியை சேர்ந்த மக்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். இதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போரூர் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு இந்த போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது ரொம்ப அதிக அளவில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மக்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போக்குவரத்தை சரி பண்ணணும், போக்குவரத்தை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒழுங்குபடுத்தணும். அதுக்காக வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் சின்ன சின்ன மேம்பாலங்கள் அப்படின்றத வந்துட்டு கட்டி விடுங்க. அப்படி கட்டி விட்டீங்க அப்படின்னா இந்த போக்குவரத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் 1 இல்லை 2 இல்லை கிட்டத்தட்ட 22,000 குடும்பங்கள் வந்துட்டு பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய கோவில் நிலங்கள் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்துட்டு பார்த்தோம்னா ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 22,000 குடும்பங்களுக்கும் வந்துட்டு பார்த்தோம்னா பட்டா கொடுக்கணும் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான வாக்குறுதியாக இருந்துச்சு. அந்த மக்கள் வந்துட்டு கேட்டிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பல வருஷங்களாக வந்துட்டு நாங்கள் இங்கே தான் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய குடும்பம், எங்களுடைய எப்படி சொல்கிறது, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாமே வந்துட்டு இந்த இடத்த சார்ந்ததாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறதுனால வந்துட்டு எங்கள் 22,000 குடும்பங்களுக்கும் பட்டாக்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ரொம்ப பெரிய கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஸோ ஜெயிச்சு வந்தோம் அப்படின்னா அதை நாங்கள் நிறைவேற்றி தரோம் அப்படின்ற மாதிரி எல்லா கட்சியுமே, திமுக அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது, மதுரவாயல் தொகுதியில் நின்ன எல்லா வேட்பாளர்களுமே அதை ஒரு முக்கியமான வாக்குறுதியாக பார்த்துருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிலத்தடி நீர் பிரச்சனை அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுவும் வந்துட்டு மதுரவாயலில் ரொம்ப அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நிலத்தடி நீர் அப்படின்றத வந்துட்டு பார்த்தோம்னா பேஸ் பண்ணி அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் இருந்தாங்க. முன்னாடி அந்த நிலத்தடி நீர் மட்டத்தினுடைய அளவு அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவில் இருந்ததுனால போர் போட்டாலும் சரி, இல்லை தண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதும் சரி, அதனுடைய எப்படி சொல்கிறது, அதனுடைய வேலை அப்படின்றது வந்துட்டு ஒரு அளவுக்கு இலகுவானதாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு அந்த நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சு போயிட்டதுனால அங்கே தண்ணீர் கிடைக்கிறதே வந்துட்டு பெரும்பாடாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மழைநீர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மழைநீர் வடிகால் வசதி அப்படின்றத பண்ணி கொடுங்க. அதை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை அப்படின்றது சரியாயிடும். ஏன்னா மழைநீரை சேகரிக்கிறதன் மூலியமா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அதை வச்சே பார்த்தோம் அப்படின்னா தண்ணீர் தேவைகளை ஓரளவுக்கு பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த போரூர் ஏரி, மதுரவாயல் ஏரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு சீரமைச்சு குடிநீருக்கு வந்துட்டு தகுந்த ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷமாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த எல்லா வாக்குறுதிகளும் போன எலெக்ஷனில் மக்களால் கேட்கப்பட்டிருந்துச்சு. இந்த வாக்குறுதிகளை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரவாயில் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய காரப்பாக்கம் கணபதி இருக்கார் இல்லையா, அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மேலே சொன்ன வாக்குறுதிகள் மதுரவாயிலில் நிறைவேற்றப்பட்டிருக்கா? இன்கேஸ் அகைன்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக காரப்பாக்கம் கணபதி இருக்கார் இல்லையா, அவரை மதுரவாயில் தொகுதியில் நிப்பாட்டினா உங்கள் ஓட்டு அவருக்கு விழுகுமா அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு தொகுதி இன்னொரு எம்எல்ஏவோட சந்திக்கலாம். தடா, பை பை.